இட்லி, தோசை, வடை, போண்டா, பஜ்ஜி இப்படி எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஏதாவது Side Dish செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மல்லி தக்காளி சட்னி எப்படி ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் இருந்தாவே போதும், நீங்கள் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மல்லி தக்காளி சட்னி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆறு பூண்டு பல் எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பூண்டு பல் வந்து வெறும் பேனில் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் ஃப்ரை பண்ணும்போது அந்த பூண்டு அங்கங்கே நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக மாறி வந்துடும். இதுக்கு நீங்கள் எண்ணெய் எதுவும் சேர்த்து தேவையில்லை. வெறும் பேனில், அதாவது ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்கனாவே தாராளமாக போதும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பூண்டு வந்து அங்கங்கே டப் டப்னு வெடித்த மாதிரி ஒரு மாதிரி பிளாக்காக மாறி இருக்கும். இந்த ஸ்டேஜில் பூண்டை வந்து ஒரு சைடில் தள்ளி வச்சுட்டு இதில் ரெண்டு தக்காளியை நாலாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியையும் நீங்கள் எண்ணெய் சேர்த்தாமலே அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோட சட்னிக்கு வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் இருக்கும். இப்போ இது ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரி அங்கங்கே பிளாக்காக ஒரு மாதிரி தக்காளி வந்து குக் ஆகிற அளவுக்கு இதை வந்து குக் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து இந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்து இந்த சட்னிக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பூண்டை வந்து நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம், ஒரு பவுலில் வச்சுருங்க. அதே மாதிரி தக்காளியோட எல்லா சைடும் நல்லா ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி குக் ஆகி வந்ததுக்கப்புறம் இதையும் ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் ட்ரை பண்ண கொத்தமல்லி இலையை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதில் ரெண்டு முந்திரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வால்நட் சேர்த்துனாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம் முந்திரிக்கு பதிலாக. அதுக்கப்புறம் இந்த மல்லி சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாதுளை விதையை வந்து சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இந்த சட்னிக்கு. இப்போது நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பூண்டு, அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க தக்காளி, இந்த ரெண்டையுமே சேர்த்துட்டு இதுக்கு வந்து தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, நிறையா தண்ணி வேண்டாம். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மற்றபடி இதை வந்து குக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு பவுலில் மாற்றிட்டு கடைசியாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லை கடுகு எண்ணெய், இந்த ரெண்டுமே நீங்கள் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான மல்லி தக்காளி சட்னி வந்து ரெடி. ஸோ இந்த மல்லி தக்காளி சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.